வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன் வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் ராகு காலம். அதன் பிறகு குளிகை நேரம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் குளிகை நேரம். யமகண்ட நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி இருபத்தைந்து நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று இரவு எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை நவமி திதி, அதன் பிறகு தசமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை அஸ்த நட்சத்திரம், அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை ஏழு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை தைத்துள கரணம், அதன் பிறகு இரவு எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை கரசை கரணம், அதன் பிறகு வணிசை கரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சதய நட்சத்திரத்திற்கும், அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகளில் எதுவும் ஈடுபடாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக மாமூலாக நீங்கள் செய்த பணிகளை செய்த வண்ணமே அப்படியே தொடரலாம். அதில் எந்த மாற்று கருத்தோ தடையோ இல்லைங்க.
சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்கு உடன் உங்களுக்கு கிடைக்கும். கமெண்ட்ஸில் யார் எதை கே அதாவது வந்து ஜோதிட சம்பந்தப்பட்ட கேள்விகளை துல்லியமாக நீங்கள் கேட்கலாம். அதற்கு தக்க பலன் உடனே பதில் வழங்கப்படும் என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம். சரிங்களா? வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலனை பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் உங்களுக்கு பிரயாணத்தில் இருக்கார். அதன் காரணமாக உங்களுக்கு ஆதாயம் அதிகம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க இன்றைய நாள். மார்க்கெட் நிலவரப்படி உங்களுடைய வியாபார ஸ்தலத்தில் பொருள்கள் எல்லாம் விற்று தீர்றதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய நாளில் புதுசாக நீங்கள் கொள்முதல் செய்யலாம், புதிய வேலையாட்களை தேர்ந்தெடுக்கலாம். இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாள்களாக இன்றைய நாள் அமையும். சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய தேவைகளை இன்னைக்கு நீங்கள் கிடைக்க பெற்றுடலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய தேடல் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சக நண்பர்களின் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் பிரயாணம் பண்ணுறதுனால உங்களுக்கு மனதிற்கு ஏற்ற சில நிகழ்வுகள், சந்தோஷம், சுகமான நாள் இந்த நாள் அமையுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் குழந்தைகளால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுவதற்கான சூழல் அமையும். மற்றபடி மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு இருக்க காரணத்தினால இன்றைய நாள் உங்களுக்கு வழக்கத்துக்கு மீறிய மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கலகலப்பு ஏற்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பொறுப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு தேடி வரும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தொலை தொலைந்த பொருள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் நான்காம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கார். அதன் காரணமாக இன்றைய நாள் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுவதற்குள்ள சாத்தியக்கூறு உண்டுங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்த சம்பவங்கள் இன்னைக்கு நடக்கும். அதனால் மனதிற்கு ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளில் வெளியூர் செய்தி உங்களுக்கு நல்ல செய்தியாக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி வேலை பணியாற்றக்கூடிய இடத்துல உங்களுக்கு உங்கள் வார்த்தையை எல்லோருமே மதிக்க கற்றுப்பாங்க இன்றைக்கி. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும், அதில் மாற்றம் இல்லைங்க. அதி அதிர்ஷ்டமான எண் இன்னைக்கு வடகிழக்கு, அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு படபடப்புகள் நீங்கக்கூடிய நல்ல நாளுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் திகழக்கூடிய நல்ல நாள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் ஏற்படக்கூடிய செய்தொழிலில் நல்ல ஆர்வம் ஏற்படும் இன்னைக்கு. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் பண வரவு காத்திருக்குங்க. மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களோட முயற்சிகள் நல்ல பலனை அளிக்கணும் என்பதில் மாற்றமே இல்லை. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து போனீங்கன்னாக்கா பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய முயற்சி வெற்றியை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு சில விஷயங்கள் வரவை மீறிய செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிந்தவரை நீங்கள் செலவை கம்மி பண்ணுறதுக்கான யோசனையை பார்த்துக்குங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு வர வேண்டிய பணமும் கொஞ்சம் தாமதமாக தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வெளியூர் செய்தி, வெளியூர் பணம் வருவது இன்றைக்கி கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சிம்மராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் வெளிர் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை பிரதிபலிக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாமதங்கள் இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனசஞ்சலம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் சிறு பிரச்சனையாக இருந்தாலும் பெரும் பிரச்சனையாக இருந்தாலும் தாமதம் என்ற அடிப்படையிலே உங்களுக்கு சில விஷயங்கள் தாமதத்தை ஏற்படுத்தும் இன்னைக்கு. அதனால் மனதிற்கு ஒரு நெருடல் என்பது இன்றைக்கி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தாய் தந்தையின் உதவி இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும் என்று நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான தடங்கள் ஏற்படுவதற்கு வழி இருக்குங்க. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் எது எந்த முயற்சி செய்தாலும் அந்த முயற்சியில் தடை என்பது ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு இருக்குங்க. அதனால் இன்றைய நாள் காலையிலேயே நீங்கள் வேலைகளுக்கு துவங்கும் முன் அருகில் உள்ள விநாயக பகவானை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும் என்பதில் மாற்றமில்லை. சரிங்களா? துலாம் ராசி அன்பர்களே, இந்த துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலையும் இன்றைய நாளில் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சந்திர பகவான் உங்களுக்கு இருக்கார். அதன் காரணமாக சில விஷயங்கள் உங்களுக்கு லேட்டாக தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முக்கியமான விஷயங்கள் வேலைகள் எல்லாமே இருந்தால் ஒரு மூணு மணிக்கு பிறகு செய்யுங்க. மூணு மணி வரலையும் முன்னாடி ஒரு மூணு மணி வரலையும் கொஞ்சம் தடங்கள் சச்சரவுகள் இதெல்லாம் இருக்கும். அது மாதிரி யாரிடமும் புதியவர்களிடம் நம்பி பேச வேண்டாம். இன்னைக்கு வாய் தான் உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடியது. அதனால் முடிந்தவரை யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் துவா துலாம் ராசி அன்பர்கள் இருப்பது நல்லது தரும். சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி நெருக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்ப்புகள் உங்களுக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு சந்தோஷம் கரை புரண்டு ஓடுவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதன் காரணமாக பதினோராம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு மன சந்தோஷம், சங்கடங்கள் நீங்கி சந்தோஷம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் இள நீல நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் மாறக்கூடிய அற்புதமான நாளுங்க. விஷா அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய சிந்தனை ஒரு புதிய சிந்தனையாக மாறும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மந்தமான நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால நீங்கள் கேட்டது கேட்ட இடத்துல கிடைக்கும், நினைச்சது நினைச்ச மாத்திரமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் ஒத்துழைப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான பலன்கள் இன்னைக்கு ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெளிவான ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மூன்றாம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான். ஆமாங்க, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஒன்பதாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்க காரணத்தினால சிறு சிறு பிரச்சனைகள், பழைய பிரச்சனைகள் இன்றைக்கி தூசி தட்டுறது மாதிரி இருக்கும். அது சும்மா கிடந்த சங்க ஊதி எடுத்தான்னு ஒரு க பத பழமொழி சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இன்றைய நாள் சில பழைய விஷயங்களை நீங்கள் கிளறதுனால மனக்கவலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. அதனால் பழச யார்கிட்டையும் பேச வேண்டாம்.
புதியதை பற்றி கவலைப்படுங்கள், புதியதாக சிந்தியுங்கள். அது மாதிரி செஞ்சிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு அமைதியான நாளாக நல்லா இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் புதிய சிந்தனை உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பயணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் புதிய வாய்ப்புகளாக மாறும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள், உங்களுக்கு பணப்பிரச்சனை கொஞ்சம் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வெளியூர் பிரயாணம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு உண்டு. ஆனால் எட்டாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்ற சூழல் இருப்பதனால பிரயாணங்களில் செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கை, விழிப்புணர்வு இதெல்லாம் தேவைப்படுங்க. அது மாதிரி வண்டி வாகனங்களில் செல்லும்போதும் கொஞ்சம் எதிரிக்காகவும் எதுக்க வர்றவங்களுக்காகவும் நீங்கள் பாதையை பார்த்து வண்டி ஓட்டக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மிக மிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய நாளாக இருக்கும். வங்கியில் பணம் போடுறவங்க, பணம் எடுக்கிறவங்க பாஸ்புக் எடுத்துகிட்டு போகும்போது கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, சே ஏடிஎம் கார்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னாக்கா கொஞ்சம் எச்சரிக்கையாக போடுங்க. உங்கள் பின் நம்பர் போடும்போது கூட பக்கத்தில் யாரும் இல்லாமல் பார்த்துக்குங்க. யாருக்கும் பாஸ்வேர்டு சொல்லாமல் பார்த்துக்குங்க. இன்றைய நாளில் கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம் தேவைப்படும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக அந்த நாள் இருக்கும். சத நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவேகமாக இன்னைக்கு நீங்கள் செயல்பட வேண்டியிருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து போனீங்கன்னாக்கா ஆபத்திலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஏழாம் இடத்திலே சந்திர பகவான் விட்டிருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் சாந்தம், சாந்தமும் லேது சவுத்திகம் லேது என்பது போல இன்றைய நாள் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் முடிந்தவரை கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நின்று நிதானித்து உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உங்கள் அருகிலே வரும். அதனால் முடிந்தவரையும் யாரிடமும் கோபம் கொள்ளாமல் மீனராசி அன்பர்கள் யாரிடமும் கோபம் கொள்ளாமல் இன்றைய நாளில் துவக்கத்திலேயே துர்க்கையம்மன் வழிபாடு செஞ்சு ஆரம்பிச்சிங்கன்னா இன்றைய நாளை மிக சிறப்பாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாளும் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனத்தெளிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.